அஸ்ஸலாமு அலைக்கும். நாம வாழப்போற இந்த உலகத்தோட கடைசி காலத்துல வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு சோதனை, மனித வரலாற்றிலேயே நடக்கப் போற மாபெரும் குழப்பம், அதுதான் தஜ்ஜாலுடைய வருகை. அவனோட சூழ்ச்சியிலையும் மாயாஜாலத்திலையும் சிக்கி நம்மளோட ஈமானை, நம்ம நம்பிக்கையை இழந்துடுவோமோன்னு ஒரு சின்ன பயம் உங்க மனசுல இருக்குதா? கவலையே படாதீங்க. அந்த பயங்கரமான சோதனையிலிருந்து நம்மையும் நம்ம குடும்பத்தையும் பாதுகாத்துக் கொள்ள நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு பாதுகாப்பு கவசத்தை கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதுதான் இந்த ஒரு சக்தி வாய்ந்த துஆ. தஜ்ஜால் வருவதற்கு முன் நாம இதை மனப்பாடம் செஞ்சுக்கிறது ரொம்பவே அவசியம். தஜ்ஜால், அதாவது மசீஹுத் தஜ்ஜால் என்பவன் இறுதி காலத்துல வரக்கூடிய மிகப்பெரிய ஃபித்னா, அதாவது சோதனை. இஸ்லாமிய நம்பிக்கையின்படி அவனுக்கு மக்களை நேரான பாதையிலிருந்து தவற வைக்கிற அபார சக்தி இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நமக்கு எச்சரிக்கை செஞ்சிருக்கிறாங்க. தஜ்ஜால் வரும்போது அவன் மக்களை தன் பக்கம் அழைப்பான். ஆனால் அவன் உண்மையை மறைத்து பொய்யை வெளிப்படுத்துவான். தஜ்ஜாலுடைய வருகை மறுமை நாளின் மிக முக்கியமான அடையாளங்களில் ஒன்னாக பார்க்கப்படுது. அவன் வரும்போது மக்கள் பல விதமான சோதனைகளை சந்திப்பாங்க. இந்த சோதனைகள் எல்லாமே ஒரு விசுவாசியோட நம்பிக்கையை ஆட்டம் காண வைக்கிற அளவுக்கு கடுமையாயிருக்கும். இதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஜ்ஜாலுடைய சோதனையிலிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடச் சொல்லி நமக்கு ரொம்ப வலியுறுத்தி இருக்கிறாங்க. சரி, இவ்வளவு பெரிய சோதனையிலிருந்து தப்பிக்க என்னதான் வழி? அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த மிக முக்கியமான வழிதான் இந்த துஆ. அவங்க நம்ம தொழுகையோட கடைசியில இந்த துஆவை ஓதும்படி நமக்கு கத்துக் கொடுத்திருக்கிறாங்க. யா அல்லாஹ், நிச்சயமாக நான் உன்னிடம் நரகத்தின் வேதனையை விட்டும், கப்ருடைய வேதனையை விட்டும், வாழ்வு மற்றும் மரணத்தின் சோதனைகளை விட்டும், மசீஹுத் தஜ்ஜாலின் தீய சோதனையை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். இந்த துஆ வெறும் வார்த்தைகள் இல்லை. இது நம்ம நம்பிக்கையை இன்னும் பலப்படுத்தும் ஒரு ஆயுதம். தஜ்ஜாலுடைய சூழ்ச்சியில சிக்கி நம்ம ஈமானை இழக்காமல் இருப்பதற்கு இந்த துஆ ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு. இதோ அந்த துஆ. اللهم إني أعوذ بك من عذاب جهنم ومن عذاب القبر ومن فتنة المحيا والممات ومن شر فتنة المسيح الدجال. இறைவா, நான் உன்னிடம் நரகத்தின் வேதனையிலிருந்தும் கப்ரின் வேதனையிலிருந்தும் வாழ்வு மற்றும் இறப்பின் சோதனையிலிருந்தும் தஜ்ஜாலால் ஏற்படும் குழப்பத்தின் தீங்கிலிருந்தும் பாதுகாப்பு தேடுகிறேன்.
இந்த துஆ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய உம்மத்துக்காக, அதாவது நமக்காக கற்றுக் கொடுத்த ஒரு பரிசு. இதை ஓதும்போது இதனுடைய அர்த்தத்தை மனசுல கொண்டு வந்து முழு கவனத்தோட ஓதுறது ரொம்ப முக்கியம். இந்த முக்கியமான துஆவை எப்போ ஓதணும்னா, நம்ம ஒவ்வொரு தொழுகையிலையும் கடைசியாக அத்தஹிய்யாத் ஓதி முடித்த பிறகு சலாம் கொடுப்பதற்கு முன்னாடி ஓத வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தொழுகையிலும் இதை ஓதும்படி நமக்கு வலியுறுத்தி இருக்கிறாங்க. தினமும் ஐவேளை தொழுகையிலும் இந்த துஆவை ஓதி வரும்போது அது நம்மை அறியாமலேயே நம்ம ஈமானை நாளுக்கு நாள் வலுப்படுத்தும். இது தஜ்ஜாலுடைய சோதனையிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கான மிக எளிமையான ஆனால் மிக சக்தி வாய்ந்த ஒரு வழி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு உங்க நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் இந்த துஆவை மனப்பாடம் செஞ்சு அவங்களுடைய ஈமான பாதுகாத்துக்க இது ஒரு காரணமா அமையட்டும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. ஆக தஜ்ஜாலுடைய சோதனை எவ்வளவு பெரியதுன்னும் அதிலிருந்து நம்மளை பாதுகாத்துக் கொள்ள இந்த துஆ எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறதையும் இன்னைக்கு பார்த்தோம். இந்த துஆவை மனப்பாடம் செய்ய நாம எல்லாரும் முயற்சி செய்வோம். எல்லாம் வல்லல்லாஹ் நம் அனைவரையும் தஜ்ஜாலின் சோதனையிலிருந்தும் மற்ற எல்லா விதமான சோதனைகளிலிருந்தும் பாதுகாப்பானாக. ஆமீன்.